எகிப்து முதல் இந்தியா வரை பரந்து விரிந்து கிடந்ததோர் பெரும் பேரரசை ஏறக்குறைய இருநூறு ஆண்டு காலம் ஆண்டவர்கள் பாரசீகர்கள். இன்றைக்கு பெர்சியா அல்லது ஈரான் என்று பேசப்படுகின்ற நிலப்பகுதியில் ஆதியிலே இவர்கள் வாழ்ந்திருக்கவில்லை. பாரசீக வளைகுடாவிற்கு கிழக்கே இருந்த பர்ஸ் என்ற சிறிய நிலப்பகுதியில்தான் அவர்கள் வாழ்ந்தார்கள். அதை பாரசீகர்கள் ஃபர்ஸ் அல்லது ஃபரிஸ்தான் என்று இன்றைக்கு அழைக்கிறார்கள். இதன் இயற்கை அமைப்பு மக்கள் வாழ்க்கைக்கு அவ்வளவு ஏற்றதாக இருக்கவில்லை. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எங்கு பார்த்தாலும் மலைகளும் காடுகளுமே தென்பட்டன. நாட்டை வளமாக்கும் நதிகள் ஒரு சிலவே அங்கு இருந்தன. வறண்ட பாலைவனங்கள் ஆங்காங்கே காணப்பட்டன. கோடை காலத்தில் கடுமையான வெயில் காய்ந்தது. குளிர்காலத்திலோ கடுங்குளிர் மக்களை வாட்டியது. எனவே அங்கு வாழ்ந்த இரண்டு மில்லியன் மக்களும் அண்டை நாடுகளோடு வாணிபம் புரிந்தோ அல்லது கொள்ளையடித்தோதான் வாழ்க்கை நடத்த வேண்டிய நிலையும் இருந்தது.